நீங்க கல்யாணம் ஆயிருச்சா?
இல்லை.
சரி, அட்லீஸ்ட் கேர்ள் ஃப்ரெண்டு. ஆ சரி, ஓகே, சொல்லணும்னு அவசியம் இல்ல.
ரைட்டு.
பாருங்க, தீதும் நன்றும் பிறர் தர வாரா.
சரி சார், புரியுது சாமி.
புரியுதுங்களா? நாம ஸ்திரமா இருந்தா யாராலும் அசைக்க முடியாது நம்மள, யாராலையும் அசைக்க முடியாது.
உண்மைதான் சாமி. இந்த கிளாஸில் இது நான்
புரியுதுங்களா? சொல்லுங்க, என்ன சொல்லணும் சொல்லுங்க.
கம்ப்ளீஷன் பண்ணுறதுனால நம்ம மமகாரத்தை ஸ்ட்ராங்காக வச்சுக்க முடியுமா சாமி?
என்ன கேக்குறீங்க?
கம்ப்ளீஷன் பண்ணிட்டனால
ஓ, கம்ப்ளீஷன் பண்ணா நம்முடைய மமகாரம் உயர்ந்த நிலைக்கு போயிடும், சரியான நிலைக்கு போயிடும்.
மமகாரத்தை. சரி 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 சரி
கம்ப்ளீஷன் அதுக்கான நுட்பம் தான் அது.
சரி சரி சரி
இப்ப கம்ப்ளீஷன் அடுத்து செய்ய போறோம்.
சரி சரி
அதை செய்யறதுக்கு முன்னாடி இருக்கிற டவுட்ஸை கிளாரிஃபை பண்றேன்.
சரி சரி ரொம்ப நன்றி சாமி.
நல்லது. வேற யார் என்ன கேள்வி இருந்தாலும் கேளுங்க. இப்ப காலையிலிருந்து நான் சொல்லி கொடுத்த, காலையிலிருந்து நான் சொன்ன, உங்களோட பகிர்ந்துகிட்ட இந்த கருத்துக்கள் சார்ந்து என்ன கேள்வி இருந்தாலும் கேளுங்க.
சாமி, இன்கம்ப்ளீஷன் பண்ணும்போது அது தினமும் இன்கம்ப்ளீஷன் மாறிக்கிட்டே இருக்குங்களா, இல்லை அது அப்படியே தொடர்ந்து இன்கம்ப்ளீஷன் பண்ண சொல்கிறீங்க இல்லைங்களா?
சொல்லு. என்ன என்ன இல்ல, அது இன்கம்ப்ளீஷன் பண்ண சொல்ல, கம்ப்ளீஷன் பண்ண சொல்றேன்.
ஆ சரி, அதான் கம்ப்ளீஷன் இன்கம் அதான் இன்கம்ப்ளீஷன் எடுக்கிறோம் இல்லைங்களா?
ஐயா, நான் கம்ப்ளீஷன் பண்ண சொல்றேங்க, இன்கம்ப்ளீஷன் பண்ண சொல்றீங்க. அதாவது முதல் சில நாட்கள் அது வேற வேறையா மாறும்.
ம்
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீங்க நினைச்ச உடனே அந்த இன்கம்ப்ளீஷன் கரைஞ்சு போயிடும்.
ம்
ரொம்ப ஈஸியா நடந்துரும்.
சரி சாமி, ஓகே, thank you.
ஆ நீங்கள் சொன்ன எல்லா கருத்துக்களும் எனக்கு சின்ன வயசுலேருந்தே தோணின ஒரு கருத்துக்கள் தான். ஆனால் எல்லாருக்கிட்டையும் என்னால் பகிர்ந்துக்க முடியல. ஒரு தலை சிறந்த குரு காட்ட மட்டும்தான் அதை பகிர்ந்துக்கணும் அப்படின்ற என்னோட ஆசை. எல்லாமே எனக்கு தெரிகிற மாதிரி இருக்குது. ஏன் இந்த டவுட் வருது, அதுதான் என்னோட கேள்வி.
அது நீ தான் திரும்பி பார்க்கணும்.
அதுதான் திரும்பி பார்த்தா எல்லாமே பதில் வருது. ஆனாலும் என்னால் கீழே தான் இருக்க முடியுது, மேலே வர முடியலையே, ஏன்?
அப்ப அது வாழ்க்கையை வாழ முடியல, உனக்கு தெரிஞ்சதுன்னு நினைச்சிருக்கிற போலித்தனமான அகங்காரம், அவ்வளவுதான்.
ஆ கரெக்டு தான் சாமிஜி, அதை என்னால் உணர முடியுது. ஆனால் அந்த நிலைமைக்கு என்னால் போக முடியல. அதுதான்.
அதான் அப்போ போறதுக்கு நான் கத்துக் கொடுக்குறேன், உட்கார்ந்து கேளு.
சரிங்க சாமிஜி.
சுவாமிஜி, சில நாங்கள் கம்ப்ளீஷன் பண்ணும்போது கம்ப்ளீட் ஆகுது சுவாமி, நிறைய சேஞ்சஸ் பார்க்குறேன். பட் ஒரு சிலது பண்ண முடியாத போது உங்கள் ஃபோட்டோலையோ உங்ககிட்ட ஐடென்டிஃபை பண்ணாலே போதுமா? நீங்கள் பண்ணிடுவீங்கல்ல?
கம்ப்ளீஷன்ல நீங்க தான் பொறுப்படுத்தாகணும். பண்ண முடியாததுன்னு நினைக்கிறது இன்னொரு பேட்டர்ன், அந்த பேட்டர்னை கம்ப்ளீட் பண்ணுங்க,
அப்போ எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடலாம் இல்லை? இம் இம்பாசிபிளே இல்லை.
எல்லாமே முடியும். இம்பாசிபிள் ஒண்ணு கிடையாது.
ஆ thanks Swamiji. அப்புறம் இன்னொன்று, கல்பத்தருவில் வந்து நாம் நீங்கள் விஷுவலைசேஷன் பண்ணி சொல்லி கொடுக்குறீங்கல்ல, அதை நாங்கள் தினமும் பண்ணும்போதோ இல்லை அடிக்கடி அது வேணும்னு நினைக்கும் போது விஷுவலைஸ் பண்ணுறேன் நடக்கிற மாதிரி. அதுக்கு இப்போ அவுட் சைட் வேர்ல்ட்லேருந்து ரெஸ்பான்ஸ் டிலே ஆனாலும் ஷுவராக ஒரு நாள் கண்டிப்பாக உண்டு இல்லை?
உங்களுடைய பவர் ஆஃப் கம்ப்ளீஷனை பொறுத்து உடனடியா அவுட் சைட் வேர்ல்ட் ரெஸ்பாண்ட் பண்ணும்.
சுவாமி நித்யானந்தம், ஸ்வ அந்நேகாரம்ங்கிறது ஓரளவு புரிஞ்சுது.
ஆ,
இது கம்ப்ளீட் இன்னும் ஒரு தடவை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டா தேவை.
அதாவது உலகத்தை பத்தியும் மத்தவங்களை பத்தியும் உங்களை சுத்தி வாழறவங்களை பத்தியும் ஆழ் மனசுல நீங்க வச்சிருக்கிற கருத்துக்கள் என்ன, அதுதான் ஸ்வ அந்நியகாரம்.
ஆ,
சொல்.
நாம் மற்றவர்களை பற்றி உலகத்தை பற்றி வைத்திருக்கும் கருத்து அதாங்க.
கிளாரிஃபை.
நல்ல நல்லது. ம்
ஐயா ஐயா கம்ப்ளீஷன் சொல்கிறீங்க, அது எல்லார் இடத்துலையும் இருக்குது.
ஆ
யாரும் ஒருத்தவங்க கூட இல்லாதவங்க இருக்க மாட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
நீ ஆ ஆ
அதுலயே வச்சுக்கோங்க, அவ்வளோ இருக்குது. அதிலிருந்து முற்றிலும் விடுபடுவதற்கு குறுகிய காலத்தில் உங்ககிட்ட
ஓ, நீங்க வந்து நீங்க சொல்றது இன்கம்ப்ளீஷன். இப்ப நீங்க அதை மாத்தி சொல்லிட்டீங்க.
ஆ ஆமாம், அதான் என்கிட்டயும் இருக்குது.
இன்கம்ப்ளீஷன் எல்லார்ட்டையும் இருக்குன்றீங்க. அது எல்லார்ட்டையும் தான் இருக்கு, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்ல.
அதிலிருந்து சீக்கிரமாக விடுதலை விடுதலை பெறுவதற்கு தகுதி, ஆமாம், மக்களுக்கு உபதேசமாக என்னுடைய சார்பாக.
அந்த வேகமாக விடுதலை பெறுவதற்கான டெக்னிக் தான் இப்ப கொடுக்க போறேங்க. அதான் இப்ப அதுதான் இப்ப கொடுக்க போறேன்.
ஆ நன்றி நன்றி.
அதான் இப்ப கொடுக்க போறேங்க. சொல்லுங்க.
இப்போ என்னை பத்தி ஒரு இமேஜ் இருக்கு, செல்ஃப் இமேஜ்.
ஆ ஆ
என்னை பத்தி இன்னொருத்தவங்க ஒரு இமேஜ் வச்சிருப்பாங்க, அதை பத்தி நான் ஃபீல் பண்ணுமா?
ஆ அதாவது ரோட்ல போற யாரோ ஒருத்தர் உங்களை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு நீங்க கவலைப்பட வேண்டாம்.
அதை பத்தி ரைட்,
ஆனா நீங்க உங்க வாழ்க்கையில நீங்க யார் யாரோ கமிட் பண்ணிருக்கீங்களோ, யார் யார் உங்களோட கமிட் பண்ணிருக்காங்களோ அவங்களோட இமேஜ் பத்தி நீங்க கவலைப்பட்டு தான் ஆகணும். அதுக்கு நீங்க தான் பொறுப்பு.
thank you.
உதாரணத்துக்கு நீங்க கல்யாணம் ஆயிருச்சா?
இல்ல.
சரி, அட்லீஸ்ட் கேர்ள் ஃப்ரெண்டு. ஆ சரி, ஓகே, சொல்லணும்னு அவசியம் இல்ல.
ரைட்டு, இருக்காங்க இருக்காங்க இருக்காங்க.
அப்பா அம்மா அப்பா அம்மா இருக்காங்க இல்லையா? அண்ணன் தம்பி இருக்காங்க இல்லையா? குழந்தைங்க கல்யாணம் ஆகிறதுல குழந்தை குழந்தை இருக்காது. சரி, அப்பா அம்மா அண்ணன் தம்பி, வேற யாராவது முக்கியமான உங்க வாழ்க்கையோட பாகமா மாமா, ஃப்ரெண்ட்ஸ், Okay.
Friends, business associates.
யார் யாரெல்லாம் நீங்க கமிட் பண்ணி உங்களோட கமிட் பண்ணிருக்காங்களோ, இப்ப நீங்க அப்பா கிட்ட நான் வந்து உங்க பையன் கமிட் பண்ணிருக்கீங்க, அவர் வந்து நான் உனக்கு அப்பான்னு கமிட் பண்ணிருக்காரு.
Okay, right right
அந்த மாதிரி அம்மா கிட்ட அம்மான்னு கமிட் பண்ணி, பையன் கமிட் பண்ணி அம்மான்னு கமிட் பண்ணாங்க. பிரதர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், நீங்க ஃப்ரெண்டுன்னு கமிட் பண்ணி அவங்க ஃப்ரெண்ட் கமிட் பண்ணிருக்காங்க.
ரைட், correct.
அந்த கமிட்டட் பீப்புள் அவங்க உங்களை பத்தி வச்சிருக்கிற இமேஜுக்கு நீங்க பொறுப்பு. அது நீங்க கவலைப்பட்டு தான் ஆகணும்.
Thank you.
அதை நீங்க மாத்தி தான் ஆகணும்.
Okay, thank you, thank you,
யாரோ ரோட்ல போறவங்களை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை.
thank you.
Swami Nithyanandam, இருபத்தோரு கம்ப்ளிமெண்ட்ஸில் ஏழு சொன்னீங்க சார்.
சொல்லுங்க. இன்கம்ப்ளீஷன்.
இன்கம்ப்ளிமெண்ட்ஸில் ஏழு சொன்னதில் இருபது வந்து அந்த பாதியில் நின்று போனதுக்கு நானே தான் காரணம்மா சாமி.
ம் ம் இருபத்தொன்னுக்குமே நாம தான் காரணங்கய்யா, வேற யாரும் காரணம் கிடையாதுங்கய்யா.
நம்ம தான் சார். அதான் சாமி. ஓ, இது இது
இது பாருங்க, தீதும் நன்றும் பிறர் தர வாரா.
சரிங்க சார், புரியுது சாமி.
புரியுதுங்களா? நாம ஸ்திரமா இருந்தா யாராலும் அசைக்க முடியாது நம்மள, யாராலையும் அசைக்க முடியாது.
உண்மைதான் சாமி. இந்த கிளாஸில் இது நான் மூ
புரியுதுங்களா? நாம ஸ்திரமா இல்லைன்னா வழியில இருக்கிற புல் போதும், கீழே வந்து செத்து போயிடுவோம்.
இது நன்றாக இந்த கிளாஸில் உணர்ந்த சாமி. நான் இது மூன்றாவது கிளாஸ் சாமி எனக்கு.
வேற ஒண்ணுமே இல்லைங்கய்யா. வெறுமனே வெறுமனே புல் தடிக்கு விழுந்து செத்தவங்களும் உண்டு, விஷமே உள்ள போனாலும் விஷம் பயந்து வெளியில போனவங்களும் உண்டு.
ஆழ்மன பதிவுகளில் பதிஞ்சு போனதை வந்து உ- உணர்வுகள் மூலம் மாற்றிக்கலான்றீங்க.
கம்ப்ளீஷன் மூலமா மாத்திக்கலாம், உணர்வு மூலமா மாத்த முடியாது.
ஆ, அதுதான் சொல்கிறேன். நீங்களே ஒரு எக்ஸாம்பிள் சொன்னீங்க, பீச்சில் சரி சொல்ல கொலை பண்ணிட்டா அந்த இடத்துல வந்து போக முடியாது, அந்த ஆழ்மன பதிவுகளை பதிஞ்சு போயிடுது.
ஆ. ம், ம்.
காலையில் எழுந்த உடனே எங்கள் வீட்டுக்காரி காப்பி குடிக்கலன்னா தலைவலி வந்துடுதுன்றாங்க.
ஆ.
அப்போ காப்பி குடிக்காதனால தலைவலி வருதா? அந்த டைமிங் வந்து சரி சொல்லி காப்பி
அந்த அந்த ஆழ்மன பதிவால தான் தலைவலி வருது.
ஆ, அந்த ஆழ்மன பதிவுகளை எப்படி மாத்துறது?
அத அந்த- அதை தான் இப்ப செய்ய போறோம். இதை சொல்லி தர போறேன் இப்போ.
ரைட்.
அதை கம்ப்ளீஷன் பண்ணிட்டோம்னா காஃபி நினைப்பே இல்லாம கூட போயிடும்.
ரைட், நன்றி ஐயா.
நல்லது, சொல்லுங்க.
நித்யானந்தம் சாமி. சாமி, இப்போ அஹ், நான் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்.
ஆ.
இப்போ சிக்ஸ் மந்த்ஸ் ஒன் இயர் ஒரு ப்ராஜெக்ட்ல நான் போகிறேன்.
ஆ.
அதுக்கப்புறம் நான் அந்த ப்ராஜெக்ட்லேருந்து வேற டீம் போயிடுவேன்.
ஆ.
இப்போ அந்த அந்த பீரியட் ஆஃப் டைம்ல நான் ஒரு செட் ஆஃப் பீப்புள் ஒர்க் பண்ணுறேன்.
ஆ.
அவங்க வந்து ஏதோ என்னோட ஆக்டிவிட்டீஸ்னால, அவங்களால ஆக்டிவிட்டினால எனக்கு இன்கம்ப்ளீஷன் வரலாம்.
ம். ஆ.
இப்போ அந்த மாதிரி இன்கம்ப்ளீஷன்ஸ் வந்து எப்படி அத- அதாவது அவங்க
இல்ல, அன்னன்னைக்கு ராத்திரியே கம்ப்ளீட் பண்ணிட்டாதான் நல்லது. ஏன்னா அந்த இன்கம்ப்ளீஷன்ஸ் வச்சுக்க கத்துக்கிட்டீங்கன்னா டீம் மாறினாலும் இன்கம்ப்ளீஷன் மாறாது. நீங்க டீம் மாறினாலும் பாத்தீங்கன்னாங்க, அந்த டீம்ல இருக்கிற அந்த ஆளுங்களை பத்தி ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க, அதை அப்படியே இங்க ப்ரொஜெக்ட் பண்ணுவீங்க. அதுதான் நாலஞ்சு வச்சிருப்பீங்க பாருங்க அந்த இமேஜ், அதை அப்படியே தான் ப்ரொஜெக்ட் பண்ணுவீங்க. ஏ எத்தனை டீம் மாறினாலும் அதே பத்து ஆளுங்க திரும்பி வராங்கன்னு நினைச்சிருக்கீங்களா?
கண்டிப்பா.
அந்த பத்து ஆள் திரும்பி வரலைங்கய்யா, நீங்க அந்த பத்து ஆளையும் உள்ள வச்சிருக்கீங்கய்யா. அதனால நீங்க எந்த டீமுக்கு போனாலும் இல்ல டீ குடிக்க போனாலும் அந்த பத்து ஆள் கூட இருப்பாங்க. புரியுதுங்களா? சோ அதனால மாத்த வேண்டியது இங்க, அங்கல்ல. ஆ சொல்லுங்க.
நித்யானந்தம் சாமிஜி, கம்ப்ளீஷன் டெய்லி பண்ணலாங்களா இல்லை எப்படி சாமி?
ஆ. ம். அதாவது தினந்தோறும் ராத்திரி தூங்கும் பொழுது ஒரு பதினைந்து நிமிடமாவது கம்ப்ளீஷன் பண்ணிட்டு தூங்குங்க.
சரி சரி சாமி.
நிம்மதியான தூக்கம் இருக்கும்.
ஓகே.
நாலே நாலு மணி நேரம் தூங்கினாலும் டயர்ட்னஸ் இல்லாம இருப்பீங்க.
சரி சாமி.
நாள் முழுவதும் வேலை செய்தாலும் வாழ்க்கையை பார்த்து போர் அடிக்காது, டயர்டாக மாட்டீங்க.
சரி சாமி, ரொம்ப நன்றி.